சுவாமிமலை முருகப்பெருமான் அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை சிவபெருமானுக்கு உபதேசித்த ஸ்தலம். இந்த சுவாமிமலை முருகன் வந்து வேலையின் நாயகன். ஒருத்தனுக்கு வேல் வேணும், வேலையின் நாயகன், வஜ்ராயுதம் வைத்திருப்பார். அங்க வந்து வேல் இருக்காது. என்ன ஒரு சிறப்புன்னா, இரண்டு அடுக்கு மாளிகை மாதிரி, கீழே வந்து சொக்கநாதரும் மீனாட்சியும், மேல வந்து முருகப்பெருமான். நான் படிச்ச சர்டிபிகேட்டுக்கான வேலை இல்லை, அறிவு இருக்கு புத்தி இருக்கு, அதற்கான வேலை இல்லை, வருமானம் இல்லை அப்படின்னா நேரா சுவாமி மலை போயிடணும். சுவாமி மலையில தெற்கு வாசல் வழியாக உள்ள போகணும். உள்ள போயிட்டு கீழே மீனாட்சி சொக்கநாதர் இருக்கக்கூடிய இடத்திற்கும் மேல முருகப்பெருமான் இருக்கக்கூடிய இடத்திற்கும் செல்லுற படிக்கட்டு வந்து 60 படிக்கட்டு. இந்த 60 படிக்கட்டும் எதை குறிக்கிறது என்றால் 60 ஒருவருடைய ஜனன ஜாதகத்துல செவ்வாய் புதன் சேர்க்கை இருந்தால், செவ்வாய் என்பது ஒரு ஆளுமையான கிரகம், புதன் என்பது புத்தி. அப்ப அந்த ஆளுமைக்கும் புத்திக்கும் வேற வேற ஆங்கிள் நின்று செவ்வாய் புதனை பிடிச்சி இழுக்கும், புதன் செவ்வாய் பிடிச்சி இழுக்கும், ஒரு வேலையும் உருப்படியா செய்ய மாட்டான். அப்படி இருப்பவர்கள் சுவாமிமலை சென்று சுக்கிரன் பாதிப்பாயிடுச்சு, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஆயிடுச்சு. செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையா இருந்து ஜனஜாதகத்துல இருந்தாலும் டைவர்ஸ் ஜாதகம். இந்த அளவுக்கு டைவர்ஸ் ஜாதகமா இருக்கு, எனக்கு வேலையும் கிடைக்க மாட்டுது, கல்யாணமும் நடக்க மாட்டேது, கல்யாணம் நடந்ததும் டைவர்ஸ்ல நிக்குது, எப்ப பாரு முட்டிக்கிட்டு நிக்குது அப்படின்னா என்ன பண்ணணும்னா நேரா சுவாமி மலை போயிடணும், முருகப்பெருமானை வழிபடணும்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சம்பந்தமான வீடியோக்களை பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு தமிழ் கடவுளான முருகரை பற்றியான அரிய தகவல்களையும் அவரோட வழிபாட்டு முறைகளையும் நம்ம கூட பகிர்ந்ததுக்காக வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்ப்பா.
சுவாமிமலை இதனோட சிறப்பு பத்தி சொல்லுங்கய்யா.
சுவாமிமலை முருகப்பெருமான் அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு உபதேசித்த ஸ்தலம். ஒரு தந்தை தனக்கு தான் எல்லாம் தெரியும் என்று நினைத்து விடக்கூடாது, தன் மகனுக்கு கூட எல்லாரும் தெரியும். நாம வந்து அந்த குழந்தையை பெற்றது நாம இருக்கலாம், அதற்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கலாம் ஒழிய அந்த குழந்தையை நாம வந்து வடிவமைக்க முடியாது. இது பல பெற்றோர்கள் செய்கிறார்கள். அதை உணர்த்துவதற்காக எம்பெருமான் முருகப்பெருமான் சுவாமிமலையில் ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை சிவபெருமானுக்கே உபதேசித்தார். அப்ப அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையன். அப்ப தன் பிள்ளையானப்பட்டவன் நம்ம இந்த உலகத்தில் கொண்டு வந்திருந்தாலும் பிள்ளைக்கு நமக்கு தெரிந்ததை விட பிள்ளைக்கு அதிகம் தெரியும். அப்ப நாம் அவனை வழிகாட்டினுமே ஒழிய அவனை வந்து கைக்குள்ளார வச்சு நமக்கு தான் எல்லாம் தெரியும் என்று கர்வத்தில் பெற்றோர்கள் இருந்துவிடக் கூடாது என்ற தத்துவத்தை உலகிற்கு உணர்த்துவதற்காக ஏற்படுத்திய ஒரு கோவில் தான் சுவாமிமலை முருகன். இந்த சுவாமிமலை முருகன் வந்து வேலையின் நாயகன். ஒருத்தனுக்கு வேல் வேணும், வேலையின் நாயகன், வஜ்ராயுதம் வைத்திருப்பார். அங்க வந்து வேல் இருக்காது. என்ன ஒரு சிறப்புன்னா, இரண்டு அடுக்கு மாளிகை மாதிரி, கீழே வந்து சொக்கநாதரும் மீனாட்சியும், மேல வந்து முருகப்பெருமான். கீழ் வீட்டுல அவங்க குடியிருக்காங்க, மேல இவர் குடியிருக்கார். நேரா சுவாமி மலை நம்ம போறோம்.
ஒரு அரசாங்க வேலை வேணும், ஒரு அதிகார பதவி வேணும், நான் படிச்ச சர்டிஃபிகேட்டுக்கான வேலை இல்லை, அறிவு இருக்கு புத்தி இருக்கு அதற்கான வேலை இல்லை, வருமானம் இல்லை அப்படின்னா நேராக சுவாமிமலை போயிடணும். சுவாமிமலையில தெற்கு வாசல் வழியாக உள்ள போகணும். உள்ள போயிட்டு ஃபர்ஸ்ட் நீங்க தெற்கு வாசல் இருந்து நேராக பார்த்தீங்கன்னா மீனாட்சி இருப்பாள். மீனாட்சி யாருன்னா புத்தியின் நாயகி, புதனின் நாயகி மீனாட்சி. கிளிப்பச்ச புடவையின் நாயகி. அவளுக்கு ஒரு கிளிப்பச்சையில ஒரு புடவை சாத்திடணும், புத்தியை கொடுத்துருவா. எங்க எதை எப்படி பேசணும், அதன் மூலியமாக எப்படி சாதிக்கணும், எப்படி புத்திசாலித்தனமா நடந்துக்கணுங்கிற புத்திசாலித்தனத்தை தருவது மீனாட்சி. மீனாட்சியை வழிபடுறோம். அப்படியே திரும்பினா சொக்கநாதர் இருப்பார். ஏன்னா மீனாட்சி பார்வதி தேவி தன்னுடைய கணவர் மேல அளப்பரிய பாசத்தை கொண்டவள். சொக்கநாதரை வழிபடும் போது புதனாக இருக்கக்கூடிய உங்க புதனை கெடுக்கக்கூடிய கர்மாவை குறைத்து விடுவார். எங்க போனாலும் ஏன் சிவனை வழிபடணும்னா மற்ற தெய்வங்கள் நமக்கு அதிகமான அளப்பரிய செல்வத்தை தரும். திருப்பதி ஏழுமலையான் செல்வத்தை தருவார். ஆனா சிவபெருமான் நம்ம கர்மாவை குறைப்பார். என்னதான் கொடுத்தாலும் நம்ம கர்மா இருந்துச்சுன்னா அதை தடுத்துரும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா எங்க போய் மற்ற தெய்வத்தை நவகிரக ஸ்தலத்துல கூட எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, போய் நவகிரகத்தை வழிபடுவாங்க. முட்டாள், அப்படி பண்ணவே கூடாது. ஃபர்ஸ்ட் நீ திருநள்ளாரே போனீங்கன்னா அங்க இருக்கிற தர்பாரண்யேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய சிவனை வழிபடணும். ஆலங்குடி போனா அங்க இருக்கக்கூடிய ஆபத் சகாயேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய சிவனை வழிபடணும். திங்களூர் போனீங்கன்னா அங்க இருக்கிற சோமேஸ்வரர் வழிபடணும். இப்படியாக நவகிரக ஸ்தலத்திற்கு போனா கூட சிவனை வழிபட்டு நவகிரகத்தை வழிபட வேண்டும். அதே போல இங்க நம்ம என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் மீனாட்சியை வழிபடுறோம், அப்படியே சொக்கநாதரை வழிபடுகிறோம். சொக்கநாதரை வழிபடும் போது நம்ம கர்ம வினையானது குறைந்து விடும். அதுக்கப்புறம் நம்ம மேலே போறோம். மேலே போனா கீழே மீனாட்சி சொக்கநாதர் இருக்கக்கூடிய இடத்திற்கும் மேலே முருகப்பெருமான் இருக்கக்கூடிய இடத்திற்கும் செல்லுற படிக்கட்டு வந்து 60 படிக்கட்டு. இந்த 60 படிக்கட்டும் எதை குறிக்கிறது என்றால் 60 தமிழ் வருஷத்துடைய படிக்கட்டு. இப்ப நீங்க பிறந்த தமிழ் வருஷம் என்ன அப்படின்னு உங்க ஜனஜாதத்துல பாத்துக்கணும். பவ விபவ அப்படின்னு இருக்கும். அதுல எந்த வருஷத்துல நீங்க பிறந்தீர்களோ அந்த படிக்கட்டுல போய் நின்னுக்கணும். அதுல சைட்லயே போட்டிருக்கும் பவ விபவ அப்படின்னு போடணும், தாரணை அப்படின்னு எல்லாமே போட்டிருக்கும், லைனா போட்டிருக்கும். எந்த வருஷத்துல பிறந்தீங்களோ அந்த படிக்கட்டுல ஏறி நின்று உங்களுடைய சர்டிபிகேட் படிச்சிங்கல்ல, அந்த சர்டிபிகேட்லாம் வச்சுக்கிட்டு, முருகா நான் வந்து MSc படிச்சிருக்கேன், ME படிச்சிருக்கேன், எனக்கு இந்த வேலைக்கு தகுதி இருக்கு, தகுதியான வேலை கிடைக்கல முருகா, எனக்கு அந்த வேலையை கொடுத்துரு முருகா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த சர்டிபிகேட்டோட போய் எம்பெருமான் முருகனை அவருடைய பாதத்தில் உன்னுடைய சர்டிபிகேட்டை வச்சு வணங்குனீன்னா உனக்கு தகுதி இருக்கும் பட்சத்தில் அப்படியே அள்ளி கொடுத்தக்கூடிய ஒரு முருகன். இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறாங்க இல்லையா, அவங்களாம் ஓடிப்போங்க, முருகன் காலடியை பற்றி கொள்ளுங்கள்.
ஆமா.
ஒரு மார்க்ல போயிடுச்சு, 0.5ல போயிடுச்சு, 0.2ல போயிடுச்சு, ஓடிப்போ. நான் சொல்ற மாதிரி வந்து அந்த படிக்கட்டில் நின்று கும்பிடு, கீழே இருக்கிற மீனாட்சி சொக்கனாரை பார்த்துரு, அரசு வேலை நிச்சயம், உன்னுடைய எக்ஸாம்ல திறன் தேர்வுல நீ வந்து பாஸ் ஆயிடுவ. இதுல ஒரு உதாரணம் என்ன என்றால், சாதாரண ஒருத்தங்க, நல்லா புரிந்து கொள்ளுங்க, அவங்க வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறாங்க. எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி என்னோட ஜாதகம் பார்க்குறாங்க. ஜாதகம் பார்க்கும்போது அவங்க ஏற்கனவே நொந்து போயிருக்காங்க, கணவன் மனைவி சண்டையில் நொந்து போயிருக்காங்க. நான் எல்லாத்தையும் வடிவமைச்சு அவருக்கு வந்து அவருக்கு ஹஸ்பண்டுக்கு நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி எழுதுங்க, இந்த மாதிரி முருகனை போய் வழிபடுங்கன்னு சொன்னேன். 2 வருஷம் கழிச்சு வந்து பார்க்குறாங்க, நான் எனக்கு வேலை கிடச்சிச்சு, முருகனை வழிபட்டேன், போனேன், எக்ஸாம் எழுதுனேன், இது வரையும் ஃபெயில் ஆகிட்டே இருந்தேன், இப்போ பாஸ் ஆகிட்டேன், வேலை கிடச்சிட்டாங்க.
ஆச்சரியம்.
இது அதிசயம்.
ஆச்சரியம்.
அந்த அதிசயத்தை நிகழ்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான தெய்வம் தான் எம்பெருமான் சுவாமிமலை முருகப்பெருமான். சுவாமிமலை முருகப்பெருமானுக்கு மேலும் ஒரு சிறப்புண்டு. அது புதாதிபத்திய தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம். எல்லா இடத்துலையும் நீங்க போனீங்கன்னா முருகன் இருக்காருல்ல, முருகனுக்கு எதிரில் வந்து மயில் வாகனம் இருக்கும், இருக்குமா?
இருக்கும் கண்டிப்பா.
ஆனா நீங்க சுவாமி மலையில போய் பாருங்க, அவருக்கு எதிரில் யானை வாகனம் இருக்கும். யானை என்பது அறிவு, புதனை ஆக்டிவேட் பண்ணக்கூடியது. அங்க வந்து ஒருவருடைய ஜனன ஜாதகத்துல செவ்வாய் புதன் சேர்க்கை இருந்தால், செவ்வாய் என்பது ஒரு ஆளுமையான கிரகம், புதன் என்பது ஒரு ஆளுமையான கிரகம். செவ்வாய் என்பது ஆளுமை, புதன் என்பது புத்தி. அப்ப அந்த ஆளுமைக்கும் புத்திக்கும் வேற வேற ஆங்கிள் நின்று செவ்வாய் புதனை பிடிச்சி இழுக்கும், புதன் செவ்வாய் பிடிச்சி இழுக்கும், ஒரு வேலையும் உருப்படியா செய்ய மாட்டான். எங்க போனாலும் நிலையான வேலை கிடைக்காது. அப்படி இருப்பவர்கள் சுவாமிமலை சென்று முருகப்பெருமானை வழிபட்டால் நிரந்தர வேலை கிடைக்கும். அது தனியார் வேலையாக இருக்கலாம், அரசாங்க வேலையாக இருக்கலாம், வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம், எந்த வேலையானாலும் இருக்கலாம். இதுல இன்னமும் ஒரு சிறப்பு, நான் கும்பராசியா பிறந்துட்டேன்ப்பா, கும்பகோணத்துலதான் இருக்கீங்க, கும்பேஸ்வரரையும் சேர்த்து பார்த்துருங்க, முடிஞ்சு போச்சு. எனக்கு ராகு தோஷம் இருக்கு, அப்படியே திருநாகேஸ்வரம் போயிடுங்க, முடிஞ்சு போச்சு. எனக்கு கேது தோஷம் இருக்கு, அங்கிருந்து 1.5 கிலோமீட்டர்ல திருவலஞ்சுழி வெள்ளை விநாயகர் இருக்கார், அவரையும் சேர்த்து பார்த்துருங்க, முடிஞ்சு போச்சு. அப்ப அந்த தோஷத்தை அப்படியே நீக்கி எடுத்துருவாரு. எனக்கு சந்திர தோஷம் இருக்கு, அப்படியே திருவையாறு பக்கத்துல திங்களூர் இருக்கு, அவரை பார்த்தீங்கன்னா சந்திர தோஷம். அப்ப முருகப்பெருமான் தன்னை சுற்றி நிறைய கோயில்கள் இருக்கின்றன. அந்த நிறைய கோயில் எல்லாம் எதுக்குன்னா அந்த தோஷத்தை நீக்கி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலையை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம். பொதுவாகவே வியாழக்கிழமையில வைரவேல் தரிசனம் இருக்கும். அங்க வந்து பார்த்தீங்கன்னா சுவாமிமலை முருகன் நீங்க பார்த்தீங்கன்னா அதுல வந்து பார்த்தீங்கன்னா வஜ்ராயுதம் வைத்திருப்பார். அங்க வேல் இருக்காது, வஜ்ராயுதம்.
ம்.
வஜ்ராயுதம் என்பது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீயதை அழித்து நல்லதை உடனடியாக கொடுக்கக்கூடிய திறன் பெற்றது. இதுல இன்னொரு பதிவும் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம் முருக பக்தர்களுக்கு, திருப்பதி ஏழுமலையானும் சுவாமிமலை முருகனும் ஒரே ஆள் தான், அவரும் முருகன் தான் சொல்லிட்டு இருக்கோம். அதே ஹைட்டு, அதே மாதிரி இவரும் கையெல்லாம் வச்சிருப்பாரு, அதே மாதிரி இருப்பார்.
அந்த ராஜ அலங்காரத்துல தங்க ஆபரணத்தோட நீங்க பார்த்தீர்கள் என்றால் எம்பெருமான் சுவாமிமலை முருகப்பெருமான் சுவாமிநாத பெருமான் அப்படியே இருப்பாரு, திருப்பதி ஏழுமலையான் மாதிரி இருப்பார். இவங்க அதை தான் அவங்க பெருமாளா மாற்றிக்கொண்டார்கள் என்பது சொல்லி கொண்டிருக்கிறார்கள்.
சொல்லி நிறைய
அது உண்மையா பொய்யா என்பது வந்து நிறைய ஆய்வின் பிறகுதான் தெரிய வரும். அதை நம்ம வந்து அறுதிட்டு சொல்ல முடியாது. இருந்தாலும் எம்பெருமான் சுவாமிநாத பெருமான் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர். கீழே வந்தீங்கன்னா விநாயகர் பெருமான் இருப்பார். விநாயகர் பெருமான் வந்து அவர் கூடவே வந்து சித்தி புத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமியும் அங்கேயே இருப்பாங்க. அதனால வந்து எத்தனை தோஷங்கள், வேலை சம்பந்தமான எத்தனை தோஷங்கள் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான கோயில் வந்து சுவாமிமலை முருகப்பெருமான். சுவாமிமலை முருகப்பெருமானுக்கு இன்னும் சில சிறப்புகள் உண்டு. எப்படின்னா, ஒருத்தனுக்கு வந்து சுக்கிரன் பாதிப்பாயிடுச்சு, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஆயிடுச்சு. செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையா இருந்து ஜனஜாதகத்துல இருந்தாலும் டைவர்ஸ் ஜாதகம், அந்த அளவுக்கு டைவர்ஸ் ஜாதகமா இருக்கு. எனக்கு வேலையும் கிடைக்க மாட்டுது, கல்யாணமும் நடக்க மாட்டுது, கல்யாணம் நடந்ததும் டைவர்ஸ்ல நிக்குது, எப்ப பாரு முட்டிக்கிட்டு நிக்குது. அப்படின்னா என்ன பண்ணணும்னா நேரா சுவாமி மலை போயிடணும், முருகப்பெருமானை வழிபடணும். அங்க பக்கத்துல திருவலஞ்சுழியை வழிபடணும். அங்கிருந்து பார்த்தீங்கன்னா பட்டீஸ்வரம் துர்க்கை பக்கத்திலே இருக்கா, துர்க்கையை போய் வழிபடும் போது சுக்கிர தோஷமானது அடிபட்டு போயிடும். பக்கத்துல எல்லா கோயிலும் வச்சிருக்காரு. அதே மாதிரி எங்க அப்பா இறந்துட்டாங்க, எங்க அம்மா இறந்துட்டாங்க, எங்க அம்மா இருந்த வரைக்கும் நான் நல்லா இருந்தேன், எங்க அப்பா இருந்த வரைக்கும் நான் நல்லா இருந்தேன். ஆனா அவங்கெல்லாம் வந்து இறந்த பிறகு எனக்கு கஷ்டம் வந்துச்சு. அப்படியே அங்கிருந்து நேரா திருவாலங்காடு, திருவாலங்காடுல மாந்தி கோயில், அங்கே இருக்கிற சிவன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா திருபுவனை, கும்பகோணம் சுத்தி சுவாமிமலையை பார்த்து விட்டு சுத்தி இருக்கிற கோயில்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு கர்மா வந்து குறைந்து வரும். ஒரு அம்மா என்ன பண்ணாங்க, என்கிட்ட ஒரு பதிவு சொன்னாங்க. அது உண்மையாகவே ஒரு சிறப்பான பதிவாக. என்ன சொன்னாங்கன்னா, முருகப்பெருமானை நான் பார்த்தேங்க, என்னென்னமோ கஷ்டம் வந்துச்சுங்க, எனக்கு என்னன்னே புரியலங்க. முருகப்பெருமானை போய் பார்த்தேன், பார்த்துட்டு பக்கத்துல இருக்கிற எல்லா கோயிலுக்கும் போனாங்க. எந்த சாமியை கும்பிட்டதாலும் என் கஷ்டம் போச்சுனே தெரியுங்க, போயிடுச்சுங்கன்னாங்க. எப்படின்னா அவர்களுக்கு ஏதோ ஒரு கர்ம வினை, ஜாதகத்தை பார்க்கல, கஷ்டம்னு தெரிஞ்சு போச்சு. சுவாமி மலையை நான் பார்த்தேன், பார்த்துட்டு பக்கத்துல இருக்கிற எல்லா கோயிலுக்கும் நான் போனேன். ஒரு 2 நாள் தங்கியிருந்து பக்கத்துல இருக்கிற நிறைய கோயிலுக்கு நான் போனேன். எந்த கோயில் பார்த்ததால என்னுடைய கர்மா தொலைந்தது என்று தெரியவில்லை, ஆனால் தொலைந்து விட்டது, எனக்கு நல்ல காலம் பிறந்துச்சுன்னாங்க. அதான் சுவாமிமலை முருகப்பெருமானுடைய சக்தி. அவ்வளவு சிறப்பானவன் சுவாமிமலை முருகப்பெருமான்.
ரொம்ப சிறப்பு.
சிறப்பு. பழமுதிர்ச்சோலை என்பது 6ஆம் படை வீடு. ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் 6 என்பது கடன், நோய், எதிரியை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடம் சுத்தம் இல்லாமல் அவன் நிம்மதியாக வாழ முடியாது. இருக்கிற முருகன்களிலேயே துன்பத்தை குறைப்பதற்காக இருக்கக்கூடிய முருகன் பழமுதிர்ச்சோலை முருகன்.